கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா, அப்புறம் டிஃபன் என்ன விதவிதமா சமைச்சு போடுறதுக்கு ஒரு ஆளே வந்துட போறா.
யாருமா?
உன் சம்சாரம் தான்டா.
மா
டேய், நான் சொல்றது இப்ப இருக்கிறவள இல்ல, இனிமே வரப்போற புது மருமகளை பத்தி சொல்றேன்.
மா உளறாதீங்கம்மா.
இல்லடா, அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். டேய் திலீப், இந்த போட்டோவை பாரு.
மா, நான் எதுக்குமா பார்க்கணும்?
அதுக்கு இல்லடா, புடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கலாம்ல. எனக்கு என்னமோ இந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல இந்த பொண்ணுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
மா, குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும்மா. நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ண முடியாது. டைவர்ஸ் கேஸ் இப்போதானம்மா போட்டிருக்கோம். அதுக்கு தான் கொஞ்ச நாள் டைம் கொடுத்துருக்காங்கல்ல.
டேய், அது வேகமா போயிடும்டா. அதுக்கப்புறம் பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கணும். இப்பெல்லாம் மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் பொண்ணையே பாக்குறாங்க. அதுவே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுது. அதனால இப்பவே நம்ம பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் மத்த விஷயங்களெல்லாம் பேசி முடிக்கணுமே, அதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும்ல. அதுக்குள்ள கேஸும் முடிஞ்சிரும்.
சூப்பர் லக்ஷ்மி, சபாஷ். அதாவது மனுஷங்களுக்கு 6 அறிவுனா உனக்கு மட்டும் 7 அறிவு. அது பண்ற வேலை தான் இது. கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு வயித்துல ஒரு குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்கு. அது வெளியே வரதுக்குள்ள பொண்ணு பாக்குற பையனுக்கு. இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்ல. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னு வை, பொதுநல கேஸ்னு யாராவது போட்டா உன்னையும் இவனையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பேப்பர்ல பெருசு பெருசா உங்க போட்டோ வரும். பரவாயில்லையா? அப்படி ஒரு ஆசை இருந்தா இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணு.
நான் ஒண்ணும் இப்பவே பண்றேன்னு சொல்லலையே, கொஞ்ச நாள் கழிச்சு விவாகரத்து கிடைச்சதுக்கு அப்புறம் பண்ணணும்னு தானே சொல்றேன்.
கொஞ்ச நாள்ல விவாகரத்து ஆயிடுன்னு யார் சொன்னா? விவாகரத்து ஆகாது. அர்ச்சனாவுக்கு டெலிவரி ஆகி நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரும். கொஞ்ச நாள்ல அதான் நடக்க போகுது இல்லையா? டேய், இவதான் முட்டாள்தனமா நடந்துக்கிறேன்னா உனக்கு புத்தி இல்லையாடா? அடுத்த ஜென்மத்தை பத்தி என்னால சொல்ல முடியாது. ஆனா இந்த ஜென்மம் பூரா அர்ச்சனா தாண்டா உன்னோட மனைவி. என்ன
அதை நீங்க முடிவு பண்ண முடியாதுப்பா, சட்டம் சொல்லணும். ஆ, எங்க விஷயத்தை இப்ப சட்டம் தானே பார்த்துட்டு இருக்கு.
பாத்துக்கிட்டு தான்டா இருக்கும். ஆனா முடிவு கிடைக்காதுடா. டேய், அவங்க கொஞ்ச நாள் டைம் கொடுத்ததே நீங்க மறுபடியும் சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக தான். அத முதல்ல புரிஞ்சுக்க.
இனிமே சேர்ந்து வாழணுங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. அதே மாதிரி இவளும் இந்த வீட்டுல இருக்க கூடாது. அதுக்கு அவளுக்கு எந்த உரிமையும் இல்ல.
எனக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா என் குழந்தைக்கு இருக்குல்ல, அதை யாரும் தடுக்க முடியாதுல்ல.
என்ன பொண்ணு கல்யாணம் அது இதுன்னு சொல்லி என்ன மிரட்ட பாக்குறீங்களா? நான் மருமகளா வாழ்வானா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு மகளா நான் கண்டிப்பா இந்த வீட்டுல இருப்பேன்.
இவர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படிங்கறதுக்காக நீ அதை புடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கியா? வெறும் வார்த்தையால அவர் சொல்லிருக்கலாம், நிஜத்துல அப்படி நடக்காது.
நடக்கும் லட்சுமி, நான் நினைச்சா இப்ப நடக்கும் அது. புரியலையா? இந்த வீடு ஏன் சம்பாத்தியத்துல வாங்கினது, சுய சம்பாத்தியம். இத யார் பேருக்கு வேணாலும் எழுதி தரலாம். அர்ச்சனாவுக்கு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பேர்ல எழுதி வச்சிருவேன். அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் கூட இந்த வீட்டுல விருந்தாளிங்க மாதிரி தான்.
என்னப்பா மிரட்டுறீங்களா? ஆ,
ஆமாடா, மிரட்டல் தான். நீங்க என் சொல்படி கேட்டு நடந்தீங்கன்னா இங்க இருங்க. நீங்க சொல்றத நான் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அப்ப இந்த வீடே வேணாம், நான் போயிட்டா?
<laughs> தாராளமா போ. வேணும்னா போகும்போது இதோ இருக்காளே உங்க அம்மாவே சேர்த்து கூட்டு போ. திலீப், ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கடா. உண்மையிலேயே நீ அர்ச்சனா விவாகரத்து பண்றதா இருந்தா ஒரு 50 லட்சம் ரூபாயை ரெடி பண்ணி வச்சுக்க. 50 லட்சம் வேணும்ல, அதுக்குதான் இந்த கோர்ட்டு இடைவெளி கொடுத்திருக்கு. டேய், இப்படி கோவப்படுறது, வீட்டை விட்டு வெளியே போறது பெரிய விஷயமே இல்ல. அப்படி வெளியே போனாலும் எதையாவது சாதிக்கிறதுக்காக போகணும். அந்த திறமை உனக்கும் இல்ல, இதோ நிக்குதே இவளுக்கும் இல்ல. சும்மா வீம்புக்காக பேசி பிரயோஜனம் இல்லடா. என்ன லட்சுமி, வாய மூடு. 50 லட்சம்னு சொன்னதும் வாய பொளந்துகிட்டு நிக்கிற. எந்த திமிர்ல இந்த ஏற்பாடு பண்ற? அதிர்ஷ்டத்துல விஷம் வச்சத ஜெயிலுக்கு போனிய, உன்னை அப்படியே கம்பி என்ன விட்டுருக்கணும். உன்னை கூட்டு வந்தாலும் திருப்பி அது என்னோட தப்பு. அம்மா அர்ச்சனா, அம்மா அர்ச்சனா, அழாமரு, நான் இருக்குமா, தைரியமா இரு. என்ன அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், அழாத. என்ன நீ என் மகதான், சரியா? அழாத. கண்ணத்தோட கண்ணத்தோடமா, உள்ள போய் ரெஸ்ட் எடு. இது வேற ஒண்ணு, சாவடிச்சிருவேன்.
டேய் குட்டி பையா, வெளியே புறப்பட்டீங்களா சக்தி?
ஆமா பாட்டி, என் அண்ணன் வீட்டுக்கு போறோம்.
ஏன் அத்தைய பாக்கணும்னு உன் பையன் அடம் பிடிக்கிறானா?
இல்ல பாட்டி, தாய்மாமன் சீர்னு அவன் வந்து பண்ணால, அதுக்காக தாய்மாமன் வீட்டுக்கு இவன் போகணும்ல, அதான்.
அவளை போய் இவன் எதுக்கு பார்க்கணும்? வாடினா அவளே வந்துட்டு போறா.
ஹாய்டா.
இங்க பாரு, இங்க பாரு.
ஹாய் பிரேம்.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, பாட்டி கண்ணு, எல்லா திருஷ்டியும் உன்னை விட்டு போகட்டும்டா. துப்பு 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 துப்பு.
பாத்தீங்களா என்ன பண்றான்னு?
பாத்தியா சக்தி, என் கண்ணு பட்டுருமா உன் பையன் மேல?
நாங்களே உங்களை பார்க்க வரலாம் தான் கிளம்பிட்டு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் மௌலி. எங்க உங்க உறவு கிடைக்காம போயிடுமோன்னு பயந்தேன். ஆம், நல்ல வேளை அப்படி நடக்கல.
எப்படி கிடைக்காம போயிடும் பிரேம்? தொப்புள் கொடி உறவு இல்ல இது, இந்த ஜென்மத்துக்கும் பிரியாது.
ஏ கண்ணா, வா வா வா, அத்தை கிட்ட வா.
போடா போடா, அத்தை கிட்ட போடா.
என்ன சரியா சாப்பிடல போல இருக்கு.
அதுக்கேண்டி என்ன பாக்குற? சக்திய கேளு.
என்ன நீ
கொஞ்ச நேரம் கழிச்சு குடுக்கலான்னு பார்த்தேன்.
என்ன நீ இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்க? கரெக்டா டைம் பார்த்து கொடுக்க வேண்டியது தானே.
சரிங்க மேடம், இனிமே அலாரம் கரெக்ட் டைம்க்கு வச்சு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறேன், போதுமா?
அட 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 அட, இப்பதான் வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்கு. வாங்க மௌலி.
இப்பதான் வரியா கல்கி?
ஆமா, தமயந்திக்கு கோர்ட்ல கொஞ்சம் வேலை இருந்தது. எனக்கு ஆபீஸ் முடிஞ்சதும் அவளை போய் பிக்கப் பண்ணிட்டு வரேன். அண்ணி, மௌலி கிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டீங்களா?
இல்ல கல்கி. அண்ணா, கோயம்புத்தூர்ல ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போறோம். இங்க இருக்கிற ப்ரொடக்ஷனை விட ரொம்ப பெருசு. அது நீதானா பாத்துக்கணும்.
நானா?
பாத்துக்கணும்னா சூப்பர்வைசர் இல்ல, மேனேஜிங் டைரக்டர்.
பிரேம், எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது.
அண்ணா, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
பெரிய மலையை தூக்குற மாதிரி வேலையாச்சேமா.
ஆஞ்சநேயருக்கு அவரோட பலம் இன்னொருத்த சொல்லிதான் தெரியும். அது மாதிரி உன்னோட பலம் பிரேமுக்கு தெரியும்.
இத பார் மௌலி, நான் இருக்கேன், அப்புறம் என்ன தயக்கம்?
அப்படின்னா நான் இனிமே எம்டியோட பொண்டாட்டி.
பாரா,
இப்பவே இவ அட்டூழியம் தாங்க முடியல, இனிமே என்னென்னலாம் பண்ண போறாளோ.
மௌலி, கோயம்புத்தூருக்கு நீ நானும் போக வேண்டியிருக்கும். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஓகே?
சரி.
ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டா நிறைய நாள் அங்கேயே இருக்க வேண்டியதா இருக்கும். வேணும்னா சௌந்தர்யாவை கூட்டிட்டு அங்கேயே ஒரு பங்களாவை ரெண்ட்டுக்கு எடுத்துக்க.
அது
என்னால எப்படி நான் போக முடியும்? நான் போனா கண்ணனை யார் பாத்துக்கிறது? சரி வாடா, நம்ம போய் சாப்பிடலாம். பயங்கரமா பசிக்குதுல, நாங்க போய் சாப்பிடுறோம்.
ஐயோ,
அவ்வளவுதான். இனிமே சௌந்தர்யா குழந்தை ஞாபகத்துல என்ன ஞாபகம் வச்சுப்பாளானே தெரியல.
ஏம்மா, உங்க பையன் இப்ப எப்படி இருக்காருமா?
நான் இருக்கிற வரைக்கும் எந்த கஷ்டத்தையும் காட்டிக்க மாட்டேங்கிறான். ஆனாலும் ஷோல்டர் காலெல்லாம் அவனுக்கு வலி இருக்கு.
உண்மைதான். பிளட் எங்கெல்லாம் போக தடைப்படுதோ அங்கெல்லாம் வலி இருக்கத்தான் செய்யும்.
நீங்க ஸ்பெஷலிஸ்ட் ஒப்பீனியன் கேட்கணும்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு டாக்டர்?
அதுக்காகத்தான் உங்களை வர சொல்லியிருக்கேம்மா. நான் உங்ககிட்ட அன்னைக்கு என்ன சொன்னனோ அதையே தான் அவங்களும் சொல்றாங்க. சரவணனோட இதயம் இனிமே தாங்காது. அவர் பொழைக்கணும்னா ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுதான் ஒரே வழி.
டாக்டர், என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, சில நேரங்கள்ல சில விபத்துக்களால உயிர் போகக்கூடிய அபாயம் வரும். அந்த சமயத்துல சிலருக்கு இதய துடிப்பு இருக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பு இருந்தா அந்த இதயத்தை எடுத்து உங்க பையனுக்கு பொருத்தலாம். அதுலயும் பிளட் குரூப் எல்லாம் ஒன்னா இருந்து எல்லாம் சரியா வந்தாதான் அப்படி ஒரு ஆபரேஷனே பண்ண முடியும். உங்க பையனை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அப்படி ஏதாவது செய்தி வந்தாதான் உங்க பையனோட நிலைமையை சொல்ல முடியும். இல்லைன்னா இது கஷ்டம்தாம்மா.
கல்கியை நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னா அவங்க விஷயத்துலலாம் நான் சம்மந்தப்பட்டிருக்கவே மாட்டேன். அவங்க ப்ராப்பர்ட்டி, அவங்க பிசினஸ் எப்படி போனா எனக்கு என்னன்னு இருந்திருப்பேன். ஆனா கல்யாணம் ஆனதுனாலதான் இதெல்லாம் கேக்குறேன். பிரேம பொறுத்த வரைக்கும் கல்கிய ஒரு சர்வெண்டா பாக்குறாரே தவிர அவரோட தம்பியா பாக்கல. இவரும் அப்படியே தான் இருக்காரு. கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்ச ப்ராஜெக்ட் கல்கிக்காக ஆரம்பிச்சதுதான். அவருக்கு தான் கொடுக்கணும்னு முடிவு பண்ண விஷயம். அதை தூக்கி திடீர்னு மௌலிகிட்ட கொடுக்கறதுன்னா எப்படி? அதை தான் என்னால தாங்க முடியல.
சரி, இத பத்தி நீ கல்கிட்ட கேட்டியா?
கேட்டேன். சொல்லி என்ன பிரயோஜனம்?
என்ன சொன்னா?
நாம பேசுறத ரெக்கார்ட் பண்ணி மறுபடி கேட்டா எப்படி இருக்கும்? அப்படிதான் பிரேம் சொன்னத அப்படியே திருப்பி சொன்னாரு. அவர்கிட்ட வற்புறுத்தி பேச என்னால முடியாது.
பேசினா அடிப்பான் இல்ல? தமயந்தி, உன் படிப்பு என்ன, அந்தஸ்து என்ன, நாலு பேருக்கு புத்தி சொல்ற நிலைமையில நீ இருக்க. நீ கோர்ட்டுக்கு போனா உன் முன்னாடி எல்லாரும் கை கட்டி நிக்கிறாங்க. ஆனா நீயோ ஒரு சாதாரண உதவா கரெக்டா அடி வாங்கிட்டு நிக்கிற. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் உங்ககிட்ட, இன்னமும் நீ அவங்களையே நம்பிக்கிட்டு இருக்க.
நீங்க சொல்றீங்க, என்னால என்ன பண்ண முடியும்? என் பதவியை காட்ட வேண்டிய இடமா அது? அடங்கிதான் போகணும்.
தமயந்தி, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
பேசாம கல்கியை உன் கூட கூட்டிட்டு போயிடு. கல்கி உங்க வீட்டுக்கு வந்துட்டானா அதுக்கப்புறம் நீ சொல்றதுதான் அவன் கேட்பான்.
அவரா வருவாரு. வேணும்னா நீ வீட்டுக்கு போன்னு சொல்லுவாரே தவிர என்னோட அவர் வரமாட்டாரு.
<laughs> நான் தான் சொன்னேனே அவன் ஒரு அடிமைன்னு. இப்போவாது புரியுதா உனக்கு?
சரி, இப்ப அத பத்தி எல்லாம் விடுங்க. அவங்க திருந்துறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். இப்போ எனக்கு தேவைப்படுறது அந்த கோயம்புத்தூர்ல பண்ண போற ப்ராஜெக்ட் மௌலிக்கு போகக்கூடாது.
அப்படியா? இதை வச்சு ஏன் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்க கூடாது? எதை பண்ணாலும் தனியாக பண்ணா மாட்டிக்குவோம். ஒரு பெரிய லாயர் நம்ம பக்கத்திலேயே இருந்தான்னா சட்டத்துக்கிட்டது ஈஸியாக தப்பிக்கலாமே. இப்போ எதுக்காக வெளியில் வந்தோமோ அந்த காரியத்தையும் சாதிச்சுக்கலாமே.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றுமில்ல, அந்த ப்ராஜெக்ட் மௌலி கைக்கு போகக்கூடாது, அவ்வளோதானே? அதுக்காக நான் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் உனக்கு ஓகே தானே?
ஆ, ஓகே தான்.
அப்போ கவலையை விடு. உனக்கு ஒரு கஷ்டம்னா அதை தீர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதே போல எனக்கு ஒரு கஷ்டம்னாலும் அதை தீர்த்து வைக்க வேண்டியது உன்னுடைய வேலை. ஓகே?
நிச்சயமா.
அது போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஓகே, வரட்டுமா?
வாங்க.
பாய்.
பாட்டி.
வா சக்தி, என்ன நீ மட்டும் வர? பிரேமும் கல்கியும் வரல?
இல்ல பாட்டி, அந்த கோயம்புத்தூர் ப்ராஜெக்ட் விஷயமா அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ஆ,
எனக்கு திடீர்னு கண்ணனை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் பாட்டி வந்துட்டேன். கண்ணன் எங்க பாட்டி?
அப்படியா? தெரியல.
தெரியலையா? என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமா, தூங்குறானான்னு தெரியல, சாப்பிட்டானான்னு தெரியல.
என்ன பாட்டி சொல்றீங்க? எனக்கு புரியல.
ஆமா சக்தி, காலையிலேயே என் மாமியார் இங்க வந்துட்டா. அப்பல இருந்து இப்ப வரைக்கும் உன் பையன் அவகிட்டயே இருக்கான். நான் கூப்பிட்டா கூட வரல. என்னை பார்த்தா முகத்தை இப்படி திருப்பிக்கிறான். ஆ, அது இல்லையா இது இல்லையா, என்ன வீட்டை இப்படி வச்சிருக்கீங்கன்னு என்னை எப்படியெல்லாம் பேசுறா தெரியுமா? அவ என்னை திட்டுறத பார்த்து உன் பையன் ரொம்ப சிரிக்கிறான். பாக்கலாம் இன்னும் எவ்வளவு நேரம் உன் பையன் அவகிட்ட இருப்பான்னு.
இருக்கட்டும் பாட்டி, என் குழந்தைய பார்த்தாலாவது அவன் மனசுல கொஞ்சம் பாரம் குறையும்ல. குழந்தைங்கிறது எவ்வளவு பெரிய செல்வம். ஆனா கடவுள் அவளுக்கு கொடுக்கலையே பாட்டி. பாவம், அவ எப்படியெல்லாம் அழுதுருப்பா, அதை நினைச்சு எப்படியெல்லாம் துடிச்சிருப்பா. அந்த வலிய அனுபவிச்சவங்களுக்கு தான் பாட்டி புரியும். நல்ல வேளை என் கண்ணன் அவளுக்கு துணையா இருக்கான்.
ம்
அவன் பாசத்துலதான் அவ இப்படிலாம் மாறி இருக்கா.
ம்
அவ பேசும்போது கூட எனக்கும் கோவம் வரும். அதுக்கப்புறம் ஏன் அப்படிலாம் பேசுறான்னு நினைக்கும் போது நான் அப்படியே சைலண்டா போயிடுவேன்.
சக்தி, மருத்துவத்துல இப்பதான் என்னென்னமோ சாதனையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, சௌந்தர்யா விஷயத்துல எதுவும் பண்ண முடியாதா?
அத பத்திலாம் எனக்கு ஒன்னும் தெரியாது. ஆனா ஒரு நல்ல ஸ்பெஷலிஸ்ட் நம்ம பார்த்துதான் ஆகணும். எனக்கு அப்பவே இதெல்லாம் தோணுச்சு. ஆனா இத பத்திலாம் அவட்ட பேசுற நிலைமையிலேயே அவ இருந்தா ஆபீஸ்ல பிரச்சனை, அதுக்கப்புறம் சொத்து வேணும்னு அதுக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் தமிழ் இந்திய கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு பிரச்சனை. அப்ப அவ பண்ணதெல்லாம் ஒன்னா ரெண்டா. அதனாலதான் பாட்டி அவகிட்ட என்னால பேச முடியல. முதல்ல அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து ஆகணும் பாட்டி.
ம்
அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். இவ்வளவு நாள் கழிச்சு இப்பதானே நம்ம வீட்டுல கால் எடுத்து வச்சிருக்கா.
ம்
இனிமே எல்லாமே சரி பண்ணிடலாம் பாட்டி.
ஆ சரி.
கொஞ்சம் மெதுவா ரெண்டு பேரும் பேச மாட்டீங்களா? குழந்தைக்கு தொந்தரவா இருக்குல்ல.
பாத்தியா, நாம சத்தமா பேசிட்டு இருக்கோமா?
என்னடா என்ன பார்க்காம அப்படியே திரும்பிட்ட?
என்ன சௌந்தர்யா, வீட்டை பூட்டிட்டு வந்துட்டியா?
ஆமா பாட்டி.
இனிமே அது பூட்டியதான் இருக்க போகுது.
ஏன்?
நீ தான் எப்ப பார்த்தாலும் இங்கேயே தானே இருக்க, அப்புறம் எதுக்கு தனி வீடு?
ம்
பேசாம ரெண்டு பேரும் துணிமணி எடுத்துக்கிட்டு இங்கேயே வந்துருங்க.
ம் வந்து உங்களுக்கெல்லாம் நான் பணிவிட பண்ணணுமாக்கும்? அதான் உங்களுக்கு ஒரு புது மருமக வந்திருக்கால, அப்புறம் என்ன?
ஏன் சௌந்தர்யா இப்ப எதுக்கு அவளை வம்பு கிழக்குற? பாட்டி இஷ்டப்படி நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கலாம்ல.
இல்ல அண்ணி, அது இப்ப சரியா வராது. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. தமயந்தி மேல இன்னும் முழு நம்பிக்கை எனக்கு வரல. நானோ நீங்களோ பாட்டியோ நம்மளுக்குள்ள எந்த ஒரு பிரிவும் கிடையாது. ஆனா அந்த தமயந்தி அப்படி இல்ல. நாம ஒரு பாதையில போயிட்டு இருந்தா அவ ஒரு பாதையில போயிட்டு இருக்கா.
முதல்ல அவ அப்படி இருந்திருக்கலாம் சௌந்தர்யா, ஆனா அவதான் இப்ப அப்படி இல்லையே.
சரி அண்ணி, ஆனாலும் இப்ப என்னால உடனடியா வர முடியாது. கொஞ்ச நாள் போகட்டும்.
அப்ப கண்ணனை மட்டும் அடிக்கடி வந்து பாத்துட்டு போவியோ?
வேணா கண்ணனை என்கிட்டே கொடுத்துருங்க, நானே வச்சுக்கிறேன்.
சரி வச்சுக்கோ.
ஆ ஓகே.
பாட்டி, குலதெய்வ கோயிலுக்கு போறத பத்தி ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல?
ம் ஆமா சக்தி, போகணும். எங்க நீங்க தான் வேலை வேலைன்னு சுத்திட்டு இருக்கீங்களே, அதனால தானே போக முடியாம இருக்கு.
அப்படின்னா சரி பாட்டி, அப்ப அண்ணனும் அவரு கோயம்புத்தூர் போயிட்டு வந்துட்டோம். அப்புறம் குடும்பத்தோட எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
சரி,
ஆ அண்ணி, கண்ணை சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, போய் பால் காய்ச்சி எடுத்துட்டு வாங்க போங்க.
என்னடி ரொம்ப தான் பண்ற? சரி எடுத்துட்டு வரேன்.
போங்க அண்ணி. விட்றா. என்ன பாட்டி அப்படி பாக்குறீங்க?
எனக்கு மாமியார் இல்லாத குறைய நீ தீர்த்து வைக்கிறடி.
என்னடா கண்ணா, என்ன நீ வெறும் கையோட வந்திருக்கீங்க? பால் எங்க?
ஏண்டி அடுப்புல காய வேண்டாமா?
அத்தை மருமகனுக்குள்ள 1000 இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடிட்டு இருப்போம். நீங்க உள்ள போய் வேலையை பாருங்க, போங்க.
ரொம்ப பண்ற உன்ன.
டேய்,
என்ன பால் கெட்டு போயிடுச்சு. கோயம்புத்தூருக்கு போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது கெட்ட சகுனமா இருக்குமோ? கடவுளே, எதுவும் ஆகக்கூடாது.
பிரேம் எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கறத பத்தி சொன்னான்ல, அதை பத்தி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாங்க. என் அண்ணன் பண்ணி கொடுத்தது நல்ல விஷயம் தானேங்க.
நல்ல விஷயம்தான். ஆனா கல்கி கிட்ட இருந்து தட்டி பறிக்கிற மாதிரி தோணுது.
ஐயோ, அப்படிலாம் நினைக்காதீங்க. கல்கி அண்ணன் அப்படி நினைக்கிறவர் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து எடுத்த முடிவு இது. கல்கி அண்ணனை பொறுத்த வரைக்கும் அண்ணி சொல்றதுதான் வேத வாக்கு. அவரோட கல்யாண விஷயத்தை எடுத்துக்கோங்களேன். அவரா எந்த முடிவும் பண்ணலல்ல. தமயந்தி தான் பொண்ணு, அவளைதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி பண்ணாருல்ல. அவங்கள மீறணும்னு அவருக்கு தோணல இல்லைங்க.
நான் யோசிக்கிறதுக்கு காரணமே தமயந்தி தான். என்னதான் கல்கிக்கு தமயந்தி மனைவி ஆனாலும் அந்த வீட்டுக்கே அவ வந்தாலும் அவளோட குணம் மாறாதுல்ல. அவ வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பிரேமோட கம்பெனியில லீகல் அட்வைசரா வேற இருக்கா. அவ ஏதாவது பிரச்சனை பண்ணா என்ன பண்றது?
அண்ணா
ஆ
வாங்க நீ அண்ணா கண்ணா, வட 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 அத்துக்கிட்ட வட தொங்கும் வாட தொங்கும்.
ஆமா, யாருக்கு என்ன பிரச்சனை
ஆ.
சொல்லு சௌந்தர்யா.
அது கல்கி அண்ணனுக்கு கொடுக்க வேண்டிய ப்ராஜெக்ட அண்ணன் இவருக்கு கொடுத்துட்டாருல்ல, அதுக்கு தமயந்தி ஏதாவது சொல்லுவாளோன்னு அவர் யோசிக்கிறாரு.
ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்களுக்கு சில்லறையா தான் போடணுமே தவிர செக்கு கொடுக்க கூடாது. அவங்களுக்கு அந்த டைம்ல சில்லறை தான் யூஸ் ஆகுமே தவிர செக் யூஸ் ஆகாது.
என்ன கல்கி, தமயந்தி ஏதாவது சொல்லுவாளா?